ஏக இறைவனின் திருப்பெயராலே ஆரம்பம் செய்கிறேன். தென்னூர் ஹைரோடு பெரிய பள்ளிவாசல் ஜமாத் கமிட்டி மற்றும் ட்ரஸ்ட் போர்டு இணைந்து நடத்துகிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவும் பெரிய பள்ளிவாசல் மேல்மாடி கட்டிட துவக்க விழாவும் தகைசார் தமிழர் விருது பெற்ற இஸ்லாமிய சமூகத்தின் குடும்ப தலைவர் பேராசிரியர் காதர் மைதீன் அவர்களுக்கு பாராட்டு விழாவுமாக முப்பெரும் விழாவாக இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுவும் ஒரு பள்ளிவாசல் திறப்பு விழா என்று சொல்லுகிற நேரத்தில் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் குடியிருக்கிற இடத்திற்கு அருகிலேயே பள்ளிவாசலை கட்டிக் கொள்ளுங்கள், அது இறைவனுக்கு மிக பொருத்தமானது என்று சொன்னதாக ஹதீஸிலே நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். பள்ளிவாசல் என்றால் வெறும் தொழுகைக்கான இடம் மட்டுமல்ல. பள்ளிவாசல் என்றால் உண்மையிலே அது ஒரு பல்கலைக்கழகம் என்ற அர்த்தம். போர் வீரர்கள் தங்குகிற இடமாக பள்ளிவாசல் இருந்திருக்கிறது. போர் கருவிகள் வைக்கிற இடமாக பள்ளிவாசல் இருந்திருக்கிறது. கல்வி புகட்டுகிற இடமாக பள்ளிவாசல் இருந்திருக்கிறது. எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லுகிற இடமாக பள்ளிவாசல் இருந்திருக்கிறது. நிதி சேர்த்து வைக்கிற இடமாக பள்ளிவாசல் இருந்திருக்கிறது. நீதி பேசுகிற இடமாக பள்ளிவாசல் இருந்திருக்கிறது.
இன்றைக்கு பல்கலைக்கழகங்களிலே ஓராண்டு அறிக்கை, ஒரு மாத அறிக்கை என்று படிக்கிறார்களே, அதுபோல ஜும்மா மேடைகள் ஒரு வார அறிக்கை படிக்க இடமாக இருந்தது. அடுத்த வாரம் என்ன செய்ய வேண்டும் என்று இஸ்லாமிய சமூகத்திற்கு எடுத்து இயம்புகிற இடமாகவும் பள்ளிவாசல் இருந்திருக்கிறது. மொத்தத்திலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பள்ளிவாசல் என்பது ஒரு சர்வகலாசாலையாக இருந்திருக்கிறது. எல்லாரும் பள்ளிவாசலிலேதான். ஆனால் இன்றைக்கு அதை தாண்டி தொழுவதற்கு மட்டும் பள்ளிவாசலை பயன்படுத்துகிற சூழலை நாம் இங்கே உருவாக்கி இருக்கிறோம். ஏன் இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், எனக்கு முன்னால் பேசிய ஆலிம் அவர்கள் சொல்லிவிட்டு போனார், நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு 15 சட்டமன்ற உறுப்பினர்களாவது சட்டமன்றத்துக்குள்ளே செல்ல வேண்டும் என்று அவருடைய விருப்பத்தை அவாவை சொல்லிவிட்டு போனார். ஆக அரசியல் பேசுகிற இடமாகவும் பள்ளிவாசல் இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட பள்ளிவாசலே அவருக்கு ஒரு சின்னஞ்சிறு செய்தியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் 15 என்று சொல்லிவிட்டு போயிருக்கிறீர்கள். ஆனால் கண்ணியமிகுந்த காயிதே மில்லத் தமிழ்நாட்டின் எதிர்கட்சி தலைவராக இருந்தால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். 1946 இருந்து 1952 வரை 6 ஆண்டு காலம் சென்னை சட்டமன்றத்தினுடைய எதிர்கட்சி தலைவராக அவர் இருந்தார். இப்பொழுதெல்லாம் நாம் அதை நினைத்து கூட பார்க்க முடியாது. 26 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள், 7 சட்ட மேலவை உறுப்பினர்கள் இருந்தார்கள். இன்றைக்கு ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் இணைந்து பேசினாலும் குரல் கொடுத்தாலும் அப்படி 26 இடங்களை நாம் வெல்வோமா என்பது நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி. அதிலேயும் இஸ்லாமிய சமூகம் இருக்கிறது. 4 ஆண்டு காலம் படுத்து தூங்கிவிட்டு கடைசி 6 மாத காலத்திலே தான் விழித்துக் கொள்ளும் தேர்தல் நடக்கிற போது. அப்படி விழித்துக் கொண்டால் நாம் நிரந்தரமாக தூங்கியதாகத்தான் சொல்வார்களே ஒழிய பாருங்கள் இஸ்லாமியர்கள் விழித்துக் கொண்டார்கள் என்று யாரும் சொல்லப் போவதில்லை. எனவே 5 ஆண்டு காலம் நாம் விழித்திருக்க வேண்டும். அப்படி விழித்திருந்தால்தான் நம்முடைய அரசியல் கடமைகள் நிறைவேற்றிட முடியும் என்பதை இந்த நேரத்தில் தகவலாக சொல்லிக் கொண்டு, ஏன் பெருமானாரை கொண்டாட வேண்டும்? பெருமானார் இறை தூதர், அதனாலே கொண்டாட வேண்டும் என்று நம்மிலே சிலர் சொல்லக்கூடும். அதான் ரசூலை கரீம் என்று சொல்லிவிட்டோமே. பெருமானார் இஸ்லாத்தை உலகத்திற்கு அறிமுகப்படுத்தினார், அதனாலே கொண்டாட வேண்டும். பெருமானார் புனித காபாவை நோக்கி தொழுங்கள் என்று சொன்னார், அதனாலே கொண்டாட வேண்டும். பெருமானார் அரசியல் வேறு இஸ்லாம் வேறு அல்ல என்று சொன்னார், அதனாலே கொண்டாட வேண்டும். பெருமானார் ஐவேளை தொழுகையை கடமையாக்கினார், அதனாலே கொண்டாட வேண்டும். இல்லை இல்லை, கொடுப்பதற்கே பிறந்த சமூகம் இது. பெருமானார் ஜக்காத்தை கொடுக்க சொன்னார். ஒருபோதும் பெருமானார் வாங்குங்கள் என்று யாருக்கும் சொல்லவில்லை, கொடுங்கள் என்று சொன்னார். உலகத்திலே கொடுங்கள் என்று சொன்ன முதல் நபி பெருமானார் தான். எனவே அவரை கொண்டாட வேண்டும். இப்படி பலரும் பல விதமாக பெருமானாரை நாம் பேசுவோம், பல விதமாக பெருமானாரை கொண்டாடுவோம். ஆனால் உண்மையிலேயே பெருமானாரை கொண்டாடுவதற்கான மூல காரணம் ஒன்று இருக்கிறது. 1600 ஆண்டுகள், 1500 ஆண்டுகள் ஆகிவிட்டது பெருமானார் பிறந்து. இன்றைக்கு இருக்கிற சூழலை பாருங்கள். இப்பொழுதே போட்டி, பொறாமை, அவன் பெரியவனா இவன் ஒழித்து விடுங்க, இவன் பெரியவனா என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றெல்லாம் சொல்லுகிற காலம் இன்றைக்கு. 1500 ஆண்டுகளுக்கு முன்பாக எப்படி உலகம் இருந்திருக்கும் எண்ணி பாருங்கள். இன்றைக்கு வரை தமிழ்நாட்டிலே தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, இன்னமும் தமிழ்நாட்டிலே இரட்டை கவன முறை பல மாவட்டங்களிலே இருக்கிறது. இவர்களுக்கு ஒரு தேநீர் குடிப்பதற்கு ஒரு டம்ளர், அவர்கள் தேநீர் குடிப்பதற்கு ஒரு டம்ளர். இப்ப எல்லாம் இந்த கப்பில் வந்து டீ கொடுத்ததில்ல, இதெல்லாம் அங்கேருந்து வந்ததுதான். குடிச்சிட்டு தூக்கி போட்டலாம், கிளாஸை கழுவிட்டு மறுபடியும் டீ கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இன்றைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிறது. 1500 வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே பின்னோக்கி போங்க, வெறும் காட்டரபிகளாக இருந்த பூமி, அந்த பூமியில உலகத்திலே முதன்முறையாக ஒரு மனித புனிதர் சொன்னார், அரபியை விட அரபி அல்லாதவன் மேலானவன் அல்ல, அரபி அல்லாதவனை விட அரபி மேலானவன் அல்ல, கருப்பனை விட வெள்ளையன் உயர்ந்தவன் இல்லை, வெள்ளையனை விட கருப்பன் உயர்ந்தவன் இல்லை என்று உலகத்தின் முதல் குரல் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குரல். இந்த குரல் தான் உலகத்தின் பெரும்பான்மை மக்களை இஸ்லாத்தை நோக்கி கொண்டு வந்து சேர்த்தது. என்னிடத்தில் பணம் இருக்கிறது, நான் முதலிலே போய் கடவுளை பார்க்க முடியுமா? முடியாது. இந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தாலும் ஜும்மாவுக்கு கடைசியிலே வந்தால் கடைசியிலே செருப்புகளுக்கு பக்கத்திலே இருந்துதான் சொல்ல வேண்டும். இது இன்றைக்கல்ல, 1500 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்திலே அறிமுகப்படுத்தியது இஸ்லாம். அந்த இஸ்லாத்தை நமக்கு அறிமுகப்படுத்தியவர் பெருமானார் அவர்கள். எனவேதான் பெருமானாரை கொண்டாட வேண்டிய கடமை, பெருமானாரை உலகத்திற்கு சொல்ல வேண்டிய கடமை, பெருமானாரை குடும்பத்திற்கு சொல்ல வேண்டிய கடமை, பெருமானாரை பள்ளிவாசல்களில் சொல்ல வேண்டிய கடமை ஒவ்வொரு இஸ்லாமியனுக்கும் இருக்கிறது. எவனெல்லாம் இஸ்லாமியன் என்பதை தாண்டி ஏற்ற தாழ்வற்ற சமூகத்தை அமைக்க வேண்டும் என்று இந்த உலகத்தில் யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்களெல்லாம் பெருமானாரை கொண்டாட வேண்டும். அந்த வகையிலே தான் ஒரு மகத்தான நிகழ்வாக, முப்பெரும் விழாவாக இந்த விழா நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதிலேயும் குறிப்பாக தகைசார் தமிழர் விருது பேராசிரியருக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தாலே வழங்கப்பட்டிருக்கிறது. நான் தகைசார் தமிழர் என்பதை தாண்டி அவர் தகைசார் எளிமையாளர் என்று நான் சொல்கிறேன். இன்றைக்கு இருக்கிற இஸ்லாமிய தலைவர்களிலே யாரும் கோபித்துக் கொள்ளக்கூடாது. நான் முஸ்லிம் லீக்கை சார்ந்தவன் இல்லை. இன்றைக்கு இருக்கிற இஸ்லாமிய தலைவர்களிலே தேடி கண்டுபிடித்தாலும் கூட கண்டுபிடிக்க முடியாத எளிமையாளர் நம்முடைய காதர் மொய்தீன் சாஹிப் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த திருச்சி தென்னூர் ஹைரோடு ஜமாத்தார்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கிற உலமா பெருமக்களுக்கும் தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி பள்ளிவாசலிலே அமர்ந்திருக்கிற அத்துணை சகோதரர்களுக்கும் மீண்டும் என்னுடைய சலாத்தினை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.